Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தாங்க பார்க்க போறோம். உங்களுக்கு கேஸ் வந்து ரொம்ப நாளைக்கு வரணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல இப்போ வரதை விட இன்னும் கூட வரணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கட்டாயமா உங்களுக்கு எப்பவும் வர நாட்களை விட இருபது நாட்கள் எக்ஸ்ட்ரா வரும், இல்ல அதுக்கு மேல கூட வரும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி புதுசா பாக்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ நம்ம கேஸ் வந்து எப்படி யூஸ் பண்ணுவோம்? தினமும் காலை டிஃபன், நைட்டு டிஃபன், அப்புறம் மத்தியானம் லஞ்ச் செய்யறதுக்கு, காலையிலயும் சாயங்காலமும் காஃபி, டீ, பால் காய்ச்சறதுக்கு. ஸோ இதுதான் ரெகுலரா நம்ம யூஸ் பண்றது. ஸோ இதை வந்து சின்ன சின்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணி யூஸ் பண்ணோம்னா டெஃபினட்டா கேஸ் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். ஸோ அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு காமனான சில விஷயங்கள் பார்க்கலாம். இப்ப பர்னர் எடுத்துக்கோங்க. இந்த பர்னர்ல ஓட்டைகள்லாம் அடப்படாம எல்லாமே ஓப்பன்ல இருக்கணும். அதெல்லாம் உங்களுக்கும் தெரியும். அதெல்லாம் ஆனா செக் பண்ணிக்கோங்க. எப்பவும் பர்னரை வந்து நம்ம கிளீன் பண்ணி வச்சுக்கணும்.
அடுத்து பாத்தீங்கன்னா சிலிண்டருக்கும் அடுப்புக்கும் இருக்கிற டியூபையும் நம்ம அப்பப்ப செக் பண்ணிக்கணும். ரொம்ப பழசாயிடுச்சுன்னா அதுலயும் லேசா கேஸ் வந்து லீக்கேஜ் இருக்கும், வேஸ்ட் ஆயிட்டே இருக்கும், நமக்கு தெரியாது. டியூபுக்கெல்லாம் வந்து எக்ஸ்பைரி டேட் இருக்கு. அந்த மாதிரி டேட்டு வந்துருச்சுன்னா நம்ம வேற புது டியூபு போட்டுக்கணும். சேஃப்டிக்கும் அது நல்லது, அப்புறம் நமக்கு கேஸும் வேஸ்ட் ஆகாது.
அடுத்து வந்து லைட்டர். இப்ப லைட்டர் பாத்தீங்கன்னா சம்டைம் நம்ம ஒரு நாலு டைம் ரெண்டு டைம் அதை வந்து நம்ம டப் டப்புன்னு பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆன் ஆகும். அது வரைக்கும் கேஸ் வந்து லீக் ஆயிட்டே இருக்கும். இப்ப என்ன கொஞ்சம் தானே போகும் பரவாயில்லன்னு நம்ம நினைப்போம். ஆனா தினமும் எத்தனை சமையல் பண்றோம், எத்தனை தடவை நம்ம அடுப்பை ஆன் பண்றோம். சிறு துளி பெருவெள்ளம் சொல்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அந்த கேஸ் லீக் ஆகுறது மாசக்கணக்குல நிறைய கேஸ் லீக் ஆயிருக்கும், அது நமக்கு தெரியாது. அதனால இந்த லைட்டர் வந்து நல்ல லைட்டரா வச்சுக்கணும். நம்ம ஆன் பண்ணோன்னு ஆன் ஆயிரணும். அடுத்து வந்து அடுப்பு பத்த வைக்கும் போது அடுப்பை நல்லா சிம் பண்ணிட்டு பத்த வைக்கணும். சப்போஸ் நீங்க நல்லா தூக்கி விட்டுட்டீங்கன்னா உஸ்ஸுன்னு கேஸ் அவ்வளோ வரும். அந்த டைம்ல லைட்டர் ஒர்க் பண்ணலன்னா அவ்வளோ கேஸ் லீக் ஆகும். அதுவும் இல்லாம நம்ம அடுப்பை பத்த வச்சதுக்கு அப்புறமா எண்ணெய் சட்டிலாம் எடுத்து வைக்கிற வரைக்கும் அவ்வளோ கேஸ் வந்து எரிஞ்சிட்டு இருக்கும். அதனால அடுப்பை நல்லா சிம் பண்ணிட்டு பத்த வைங்க. அதுக்கடுத்து அடுப்பு வந்து இந்த மாதிரி ப்ளூ கலர்ல எரியணும். சிகப்பு கலர்ல எரிஞ்சிச்சுன்னா அடப்பு இருக்குன்னு அர்த்தம். அதனால இந்த மாதிரி ப்ளூ கலர்ல எரிதான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுலயும் நமக்கு ரொம்ப கேஸ் மிச்சமாகும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து எப்பவும் சிம்ல வச்சு சமையல் பண்ண கத்துக்கணும். எல்லா டைமும் திகு திகுன்னு எரிய விடக்கூடாது. ரொம்ப பெருசா எரிஞ்சாதான் சீக்கிரமா சமையல் ஆகும்னு நினைச்சுப்பீங்க. கிடையாது. நீங்க சிம்ல வச்சாலும் சீக்கிரமா சமையல் ரெடி ஆயிரும், கேஸும் மிச்சமாகும். அதே சமயம் சிம்ல தானே இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தைரியமா கிச்சனை விட்டு வெளியில போய் டிவி பாக்குறது, பேசுறது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்ப நம்ம பாலையோ இல்ல காய்கறியோ வச்சுட்டு போறோம்னு வச்சுக்கோங்களேன், சிம்ல இருக்கும், பால் கொதிச்சிரும். ஆனா நம்ம சிம்ல இருக்குன்னு சொல்லிட்டு லேட்டா வருவோம். அப்ப தேவையில்லாம அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து வெந்துட்டு இருக்கும், இல்ல பால் வந்து கொதிச்சிட்டு இருக்கும். அப்ப தேவையில்லாம கேஸ் வேஸ்ட் ஆகும். அதனால கிச்சன்லயே இருந்து நம்ம வந்து சமையல் ரெடி ஆயிடுச்சுன்னா அடுப்பை ஆஃப் பண்ண பழகிக்கணும். அது மாதிரி நீங்க அடுப்பு பத்த வச்சதுக்கு அப்புறமா குக்கர் இல்ல எண்ணெய் சட்டி, குழம்பு பாத்திரம்லாம் எடுக்கக்கூடாது. நம்ம தாளிக்கு எண்ணெயை ஊத்திட்டு கடுகு எடுக்கிறது அந்த மாதிரி செய்யக்கூடாது. அந்த நேரமெல்லாம் தேவையில்லாம அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்போது கேஸ் வேஸ்ட் ஆகும். அது ஒரு நாளைக்கு நமக்கு தெரியாது, நாள் பட பண்ணும்போது நிறைய கேஸ் வேஸ்ட் ஆகும். அதனால அடுப்பு பத்த வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம பாத்திரம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். தாளிப்பு பொருள், மசாலா பொருள் எல்லாமே பக்கத்துல வச்சுக்கிறது நமக்கு கேஸை ரொம்ப மிச்சப்படுத்தி கொடுக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம பாத்திரத்தை அடுப்புல வைக்கும்போது அந்த பாத்திரத்தோடைய பாட்டம் அளவுக்கு தான் அடுப்பு எரியணும். ஒண்ணு சிம்ல வச்சு செய்யணும், இல்லைனாக்கா பாத்திரத்தோட பாட்டம் அளவுக்கு தான் எரியணும். திகு திகுன்னு எரிய விடக்கூடாது. இப்ப நீங்க பெரிய பர்னர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து கேமரால அது கவர் ஆகல. இப்ப பெரிய பர்னர்லாம் பெரிய அடுப்பு வந்து திகு திகுன்னு எரியும், அந்த மாதிரி எரிய விடக்கூடாது. நமக்கு பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பாட்டம்ல எரிய விடணும். ஸோ அப்பவும் நமக்கு கேஸ் மிச்சமாகும். தேவையில்லாம பெருசா வச்சீங்கன்னா கேஸ் வந்து ரொம்ப வேஸ்டேஜ் ஆகும். அதனால நீங்க அதையும் கவனத்துல வச்சுக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம சமையலுக்கு தகுந்த மாதிரி பாத்திரம் எடுத்துக்கணும். அதாவது குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமா சமைச்சா சின்ன பாத்திரமா எண்ணெய் சட்டியா குக்கரோ இல்ல பாத்திரமோ எல்லாமே சின்னதா யூஸ் பண்ணணும். நிறைய செய்யறதா இருந்தா பெரிய பாத்திரம் யூஸ் பண்ணணும். ஸோ அதுல கூட உங்களுக்கு கேஸ் வந்து மிச்சமாகும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம சமைக்கிற பாத்திரத்தை சமைக்கும் போது வாஷ் பண்ணுவோம். முன்னாடியே வாஷ் பண்ணி வச்சிருந்தா கூட நம்ம சமைக்க போகும்போதும் வாஷ் பண்ணுவோம். அப்படி நான் இப்ப வாஷ் பண்ணிட்டு வரேன் பாருங்க. இதுல வந்து எவ்வளோ தண்ணி இருக்கு, நம்ம அந்த தண்ணியோடய அடுப்புல வச்சிருவோம். இங்க பாருங்க, இவ்வளோ தண்ணி இருக்கு. இப்ப இந்த தண்ணியோட அவசரமா நம்ம சமைக்கும் போது கழுவிட்டு வைக்குவோம். அப்ப அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகுறதுக்கு தேவையில்லாம கேஸ் எரிஞ்சிட்டு இருக்கும், அது வேஸ்டேஜ் ஆகும். நம்ம நல்லா தண்ணியெல்லாம் உதறிட்டு யூஸ் பண்ணணும். ஸோ அதனால நம்ம நல்லா கழுவிட்டு இது மாதிரி உதறணும். இல்லை அப்படின்னா நம்ம சமைக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே நமக்கு தேவையான பாத்திரத்தை வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி கவுத்து வச்சிடணும். அப்ப ஈரம் இல்லாம இருந்தா உடனே நமக்கு பாத்திரம் சூடாகி சமையல் ரெடி ஆயிட்டு இருக்கும். அப்ப நமக்கு கேஸ் வந்து ரொம்ப மிச்சமாகும்.
இப்போ நான் கேஸ் மிச்சப்படுத்துறதுக்கு காமனான விஷயம்லாம் சொல்லிட்டேன். அடுத்து வந்து நம்ம ரெகுலரா செய்யற சமையலுக்கு என்ன செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ நம்ம காலையிலயும் சாயங்காலமும் காஃபி போடுவோம், டீ போடுவோம், இல்ல பால் காய்ச்சி கொடுப்போம். ஸோ அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பால் வந்து நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கும்போது சில்லுன்னு இருக்கும். ஸோ அதனால செய்யறதுக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடியாவது பால் எடுத்து வெளியே வச்சிடணும். இந்த சில்லோட நீங்க ஊற்றி வைக்கும் போது அந்த சில்னஸ் போற வரைக்கும் அடுப்பு தேவையில்லாம எரிஞ்சிட்டு இருக்கும். இப்ப நம்ம பால் காய்ச்சும் போது பாலை முன்னாடியே காய்ச்சி வச்சிடக்கூடாது. எப்ப காஃபி போட போறோமோ அப்பதான் நம்ம பால் காய்ச்சணும். முன்னாடியே காய்ச்சி வச்சுட்டு திருப்பி நம்ம காஃபி போடும்போது பாலை சூடு பண்ணக்கூடாது. தேவையில்லாம கேஸ் எரியும், தேவையில்லாம கேஸ் வேஸ்ட் ஆகும். அதனால எப்ப காஃபி போட போறோமோ அப்ப பாலை காய்ச்சுங்க. பால் சூடா இருக்கும், அப்பவே நீங்க காஃபி போட்டுடலாம், டீ போட்டுடலாம், இல்ல வேற ஏதாவது கலக்கி கொடுக்கணும்னாலும் சூடா கொடுத்துடலாம். அது மட்டும் இல்ல, எல்லாருக்கும் ஒரே டைம்ல கொடுத்து பழகுங்க. நாலு மணிக்கு ஒரு தடவை, அஞ்சு மணிக்கு ஒரு தடவை, ஆறு மணிக்கு ஒரு தடவைன்னு கொடுக்க கூடாது. அஞ்சு மணிக்கு காஃபி போட்டா எல்லாருக்கும் கொடுத்துடணும். அப்ப நம்ம ஒரே டைம் பால் சூடு பண்ணா போதும். பால் காய்ச்சின உடனே நம்ம எல்லாருக்கும் கொடுத்துட்டோம்னா எவ்வளோ கேஸ் மிச்சமாகும் பாருங்க. நீங்க பாலை ஒரு தடவை காய்ச்சி திருப்பி சூடு பண்ணி அப்புறம் இன்னொருத்தருக்கு ஒரு தடவை திருப்பியும் சூடு பண்ணி காஃபி கொடுத்தீங்கன்னா தேவையில்லாம கேஸ் செலவாகும். ஸோ இந்த மாதிரி காஃபி டீ போட பழகிக்கோங்க. காலையிலயும் சாயங்காலமும் ஒரே நேரத்துல எல்லாருக்கும் கொடுங்க, கேஸ் ரொம்ப மிச்சமாகும். அடுத்து பாத்தீங்கன்னா காலை டிஃபன். காலை டிஃபன் என்ன செய்வோம்? அதிகமா இட்லி, தோசை, சப்பாத்தி. அது மாதிரி நம்ம ஈவினிங்கும் தோசை சப்பாத்தி தான் செய்வோம். இப்ப நம்ம வந்து தோசையை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைம்ல நீங்க ஊத்துனீங்கன்னா ரொம்ப கேஸ் வேஸ்ட் ஆகும். ஒவ்வொரு தடவையும் இந்த கல்லை நீங்க சூடு பண்ணும்போது கேஸ் தேவையில்லாம வேஸ்ட் ஆகுது. அதனால இப்ப நீங்க நைட்டு எட்டு மணிக்கு செய்ய ஆரம்பிக்கிறீங்கன்னா எட்டு மணிக்கு எல்லாரையும் சாப்பிட வர சொல்லிடணும். ஒவ்வொருத்தருக்கா ஊத்தி கொடுத்துடணும், தோசையோ சப்பாத்தியோ. அப்ப ஒரு தடவை தான் உங்களுக்கு கல்லு சூடாகும். அப்படி ஒரு தடவை கல்லு சூடாகி நீங்க தோசை ஊத்திக்கிட்டே இருக்கும்போது சீக்கிரம் சீக்கிரம் தோசை ரெடி ஆயிட்டே இருக்கும். கல்லு நல்லா காஞ்சிருச்சுன்னா சீக்கிரம் சீக்கிரம் ரெடி ஆகும். எல்லாருக்கும் ஊத்தி கொடுத்துட்டோம்னா ஒரே வேலையா போயிரும், கேஸும் மிச்சமாகும். அதே மாதிரி தான் நம்ம எல்லா சமையலுமே. இப்ப இட்லி ஊத்துனீங்கனாலும் நீங்க அந்த இட்லி தண்ணி வந்து சூடா இருக்கும். நீங்க எடுத்துட்டு அந்த தட்டை எடுத்துட்டு மறுபடியும் அதே தட்டுல இட்லி ஊத்தி வைக்கும் போது தண்ணி கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து கேஸ் மிச்சமாகும். நீங்க இட்லி ஒரு டைம் ஒருத்தருக்கு ஊத்திட்டு மறுபடியும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு திருப்பியும் ஒரு டைம் ஊத்தும் போது திருப்பியும் தண்ணி கொதிக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்க வந்து டைமும் சேவ் ஆகும், கேஸும் மிச்சமாகும். நீங்க ஒரே டைம்ல எல்லாருக்கும் கொடுத்து பழகுனீங்கன்னா. அது மட்டும் இல்ல, இப்ப நம்ம தோசைக்கு சட்னியோ இல்ல சாம்பாரோ ஃப்ரிட்ஜில் வச்சிருப்போம். அதையுமே நீங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியே வச்சிடணும். மாவையும் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியே வச்சிடணும். அப்ப அதுல இருக்கிற சில்னஸ்லாம் போயிடுச்சுன்னா நீங்க அதை சூடு பண்ணும்போது சீக்கிரமா ரெடி ஆயிரும். தோசையும் சீக்கிரமா வேகும். நீங்க ஃப்ரிட்ஜில இருந்து எடுத்து சில்லுன்னு ஊத்துனீங்கன்னா லேட் ஆகும். அப்ப கேஸ் வேஸ்ட் ஆகும். எல்லாமே வந்து நீங்க ஒரு நாளைக்கு வேஸ்ட் ஆகுறத பாக்காதீங்க. ஒவ்வொரு டைமும் கொஞ்சம் கொஞ்சமா வேஸ்ட் ஆகி மாச கணக்கா வரும்போது அதிகமா வேஸ்ட் ஆகும். ஸோ அதனால நீங்க இதை ஃபாலோ பண்ணுங்க. கட்டாயமா உங்களுக்கு கேஸ் வந்து எப்பவும் யூஸ் பண்றதை விட இருபது நாள் கூட வரும்.
அடுத்து நம்ம சமையல் பண்ணும்போது கவனிக்கப்பட வேண்டிய விஷயத்த பார்க்கலாம். காய்கறி எல்லாம் நமக்கு ஃப்ரிட்ஜில் இருக்கும். ஸோ அதை சில்லுன்னு நம்ம அரிஞ்சு நம்ம காய்கறியை வேக வைக்கும் போது அந்த சில்னஸ் போகிறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகும். அப்போ கேஸ் வந்து தேவையில்லாமல் செலவாகும். அதனால அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே என்னென்ன காய்கறி செய்யணுமோ எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காய்கறியை வந்து பொரியல் பண்ணும்போதோ இல்லை கூட்டு பண்ணும்போதோ தேவைக்கு அதிகமாக தண்ணி விடக்கூடாது. அப்போ காய் வெந்துட்டா கூட அந்த தண்ணி வந்து குறையிற வரைக்கும் நம்ம அடுப்பை எரிய வச்சுக்கிட்டே இருப்போம். அது தேவையில்லாம கேஸ் வந்து செலவாகும். காய்கறி வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன குக்கர் யூஸ் பண்ணலாம். குக்கர்ல காயெல்லாம் வேக வச்சுட்டு நம்ம எண்ணெய் சட்டியில தாளிச்சு விட்டுட்டோம்னா டைமும் மிச்சமாகும், கேஸும் மிச்சமாகும். அது மட்டும் இல்ல, நம்ம சாதம் குழம்பு எல்லாமே குக்கர் யூஸ் பண்ணோம்னா நமக்கு சீக்கிரமா சமையல் ஆயிரும். அப்ப கேஸும் மிச்சமாகும்.
இப்ப நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கட்டாயமா உங்களுக்கு கேஸ் ரொம்ப நாளைக்கு வரும். எப்பவும் வர நாட்களை விட இருபது நாளாவது கூட வரும், இல்ல அதுக்கும் மேல கூட வரும், நீங்க யூஸ் பண்றதை பொறுத்து. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.